கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். February 2025 மாதத்தின் 9ஆம் தேதி மேஷம் ராசி இன்று உடல் ஆரோக்கியம் மேம்படும். வேலைப்பளு அதிகமானாலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். குடும்பத்தில் சிறு கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் நீங்களே சமாளிக்க முடியும். பணவசதி சராசரியாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் 9. ரிஷபம் ராசி நண்பர்களே நேரத்தை சரியாக நிர்வகிக்க வேண்டிய நாள். வேலைப்பழு காரணமாக மன அழுத்தம் ஏற்படலாம், ஆனால் தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். குடும்பத்தில் உறவினர்கள் உதவுவர். உங்களது முயற்சிகளால் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் 6. மிதுனம் ராசி நண்பர்களே அதிர்ஷ்டமான நாள். எதிர்பாராத லாப வாய்ப்புகள் வரும். சிலர் தொழில் தொடங்க நல்ல யோசனைகள் பெறலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிரம்பும். பழைய கடன் பிரச்சனை தீர வாய்ப்பு. அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் 5. கடகம் ராசி நண்பர்களே இன்று புதிய திட்டங்களை செயல்படுத்த நல்ல நாள். பணவரவு சரியாக இருக்கும். குடும்பத்தில் சில சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் பொறுமையுடன் சமாளிக்கலாம். மனநிறைவு அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் 2. சிம்மம் ராசி நண்பர்களே முக்கிய முடிவுகளை தாமதிக்காமல் எடுக்கலாம். இன்று உங்கள் உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். பணவரவு கூடும். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். குடும்பத்தில் பேச்சு வசதியால் பிரச்சனைகள் தீரும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 1. கன்னி ராசி நண்பர்களே இன்று மனநிலையில் சிறு மாறுபாடு இருக்கலாம். வேலைப்பளு காரணமாக அதிக எரிச்சல் ஏற்படலாம். ஆனால் பொறுமையாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் 7. துலாம் ராசி நண்பர்களே தொழில், வேலை சார்ந்த முக்கிய முடிவுகள் நல்ல பலன் தரும். இன்று உறவினர்கள் மற்றும் நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். பணவரவு சராசரி. வெளிநாட்டு தொடர்புகள் இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 3. விருச்சிகம் ராசி நண்பர்களே இன்று உங்களுக்கு மிகுந்த எதிர்பார்ப்பு இருக்கும். சிலர் புதிய வேலை வாய்ப்பு பெறலாம். ஆன்மீக பயணம் செல்ல வாய்ப்பு. குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட எண் 8. தனுசு ராசி நண்பர்களே தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் நாள். தொழில் வளர்ச்சி, புது வாய்ப்புகள் வரும். நண்பர்கள் உதவியால் பணவரவு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் இருக்கும்.